ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடிதார் டாப்பில் பேண்ட்டு கிளாத்தை கட் பண்ணி ரவுண்ட் நெக் டிசைன் வந்து ரொம்ப சிம்பிளாக பார்க்க நீட்டாக நல்லா ஸ்டிஃபாக இருக்க மாதிரி எப்படி வந்து stitching பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு கேன்வாஸ் வந்து நீங்கள் வழக்கம் போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கழுத்து அகலம் 3 வந்து வச்சுருக்கேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் கேப் இருக்க மாதிரி, அந்த 1 இன்ச் தான் நமக்கு பார்த்திங்கன்னா அந்த டிசைனாக வெளியில் வந்து தெரியும். அது மாதிரி நீங்கள் வழக்கம் போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே வந்து நான் வந்து சுடிதார் டாப் பீஸ் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 பேண்ட்டு கிளாத்து ஜாயிண்ட் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ ஒரு சுடிதார் டாப் இருக்குல்ல, அந்த பீஸில் வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ் வந்து வச்சுட்டு கேன்வாஸ் அந்த நெக்கு வந்து நம்ம கட் பண்ண வேண்டாம். அதை ட்ராயிங் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ட்ராயிங் மேலே அப்படியே நீங்கள் வந்து நேராக தையல் போட்டுக்கோங்க. உங்களுடைய கழுத்து அகலம், கழுத்து இறக்கம் என்ன வருதோ அதை நீங்கள் கேன்வாஸில் வழக்கம் போல் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பேண்ட்டு கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த நெக்கு மட்டும் அடித்து வச்சோம்ல டாப் கிளாத்தை வச்சு அதை மேலே வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த கேன்வாஸுடைய ஓரத்தில் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வருதில்ல, 1 இன்ச் கேப்பில் நம்ம வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கட் பண்ணியிருப்போம். அதில் அந்த எட்ஜில் வந்து அப்படியே தையல் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சைடில் எக்ஸ்ட்ரா வந்து இருக்கிற கிளாத்தை, அதாவது ஒரு 1/4 இன்ச் விட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம அந்த நெக்கை வந்து திருப்பும்போது நல்லா ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா அழகாக கிடைக்கும். அப் அண்ட் டவுன் இல்லாமல் நீட்டாக கிடைக்கணும் அப்படின்னா குட்டி குட்டியாக வந்து சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. தையல் பக்கத்தில் வரைக்கும் தான் போடணும். தையல் மேலே படுற மாதிரி போடக்கூடாது. இப்போ என்ன பண்ணலாம், அந்த பீஸை வந்து அப்படியே நம்ம வந்து வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கலாம். திருப்பும்போது பேண்ட்டு கிளாத் வந்து நமக்கு மேலே வரும். அந்த டாப் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா கீழே அடிப்பக்கம் போகிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து கேன்வாஸில் டாப் கிளாத்தை வச்சு நம்ம நெக்கு வந்து ஓட்டியிருக்கோம். கேன்வாஸ் வச்சு ரஃப்பாக ஓட்டியிருக்கோம். அந்த தையல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வெளியில் தெரியும். இப்போ நீட்டாக வந்து அந்த நெக்கு வந்து எடுத்து விட்டாச்சு. இது அந்த ஷேப் நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் சிசர் வந்து உள்ளே விட்டு நல்லா அந்த கார்னர் ரவுண்ட் ஷேப் எல்லாம் கரெக்டாக வந்து எடுத்து விட்டுக்குங்க. இது அப்படியே ஒரு அயன் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். நான் சென்டர் வந்து கட் பண்ணிட்டேன். கீழேயும் சென்டர் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ டாப் போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் கிளாத்து மெயின் கிளாத் எல்லாம் கொடுத்து அட்டாச் பண்ணி வச்சுருப்போம். அதில் இப்போ நம்ம வந்து மேலே வந்து நம்ம கட் பண்ணி தைச்சி வச்ச இந்த பீஸ் நெக் டிசைன் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஓரத்தில் அந்த எஜ்ஜில் வச்சு தையல் போட்டுக்குங்க. அடுத்தது அடுத்த ஓரத்தை வந்து எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்து இங்கே தையல் போட்டிருக்கோம். அந்த தையல் நமக்கு வெளிப்பக்கம் வந்து தெரியும். அந்த தையல் மேலேயே மறுபடியும் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தையல் தெரியும். ஏன்னா அந்த கேன்வாஸ் அந்த நெக்கோடைய எஜ்ஜிலேயே வந்து ஒரு தையல் போட்டோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அந்த தையல் தெரியும். அந்த தையல் மேலேயே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கழுத்துடைய அகலம். அதுக்கப்புறம் உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் இருக்க மாதிரி விட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இந்த neck design ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நான் சொன்ன மாதிரி 2 பீஸ் நீங்கள் கொடுத்து வைக்கும்போது நெக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் ஷோல்டர் பிரச்சனை அந்த ப்ராப்ளம் கூட கொஞ்சம் அதிகம் வந்து இருக்காது. ஏன்னா நெக்கு கிட்டே நமக்கு எந்த அளவுக்கு வந்து திக்னஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு ஷோல்டர் பிரச்சனை வந்து இருக்காது. அப்படியே அடித்து திருப்பி தைக்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம பீஸ் கொடுத்து டபுள் பீஸ் கேன்வாஸ் எல்லாம் கொடுத்து தைக்கும்போது இன்னும் நீட்டாக இருக்கும். இதை அப்படியே நம்ம வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கலாம். திருப்பும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேண்ட்டு கிளாத்தோடைய டிசைன் மட்டும்தான் நமக்கு வெளியில் தெரியும். இது ரவுண்ட் ஷேப் அந்த நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக கழுத்து வந்து டிராயிங் பண்ணியிருக்கு. இதை அப்படியே வச்சுட்டு நல்லா வந்து ஒரு அயன் பண்ணிக்கிங்க. இப்போ நான் அயன் பண்ணல, அப்படியே வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக்கோடைய எட்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் அந்த ஓப்பன் சைடு இருக்க பக்கம் தையல் வந்து போடணும். இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு வந்து வைக்க முடியும். சிம்பிளான churidar neck design வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த டிசைன் வந்து கொடுக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் டபுள் கிளாத் யூஸ் பண்ணி கேன்வாஸ் வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். கழுத்து அகலம், நெக்கோடைய உயரம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அந்த கழுத்தை வந்து நீங்கள் கட் பண்ண வேண்டாம். அதை அப்படியே வந்து டாப் போர்ஷன் மேலே நீங்கள் வந்து ஒரு பீஸ் மேலே கரெக்டாக வச்சுட்டு அந்த ட்ராயிங் பண்ண நெக் அளவு மட்டும் நீங்கள் அப்படியே தையல் வந்து போட்டுக்கணும். இப்போ அந்த ஓப்பன் எட்ஜ்லேயும் நம்ம தையல் வந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து போட்டு வந்தோம்னா அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன், ரொம்ப ஈஸியான டிசைன் கூட. ஆனால் பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும், நல்ல திக்னஸோடு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். churidar neck design ரொம்ப சிம்பிளாக வந்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.